அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சமூக வலைதள பதிவு ஒன்று நேற்று போட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தற்போது அதை டெலிட்
அவர் உண்மையே போட்டிருக்காரு. ஏன் நீ ஒரு தொலைக்காட்சி கூட அவர் பேட்டி கொடுத்துருக்காரு, காலையில் பார்த்தேன். என் மனசில் என்ன தோணுதோ அதை போட்டிருக்கேன். அவர் எளிமையான தலைவர், என்னை நெகிழ வைத்திருக்கிறது அவரை பார்த்தேன்னு. அவர் மட்டும் இல்லை, பாஜக உள்ள தலைவர்களும் தலைவரை புகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தியை அரசியலுக்காக அங்கே இருக்கிறார்கள். வருகின்ற 4ஆம் தேதிக்கு பிறகு பாஜக கூடாரமே காலியாகும். அவருடைய வெறுப்பு அரசியலை எல்லாம் எப்படி இவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள் என்பதை அவர்களே பேசப் போகிறார்கள். எப்படி மேனாள் காஷ்மீர் ஆளுநர் மாலிக் அவர்கள் பேசினாரோ அதே போன்று வெறுப்பு அரசியல், இந்த தேசத்தை துண்டாடுவதற்கு எடுத்த முயற்சிகளை எல்லாம் அவர்கள் பேச இருக்கிறார்கள்.
திரு செல்லூர் ராஜு பேசுற பேச்சு அது அரசியல் ரீதியா பாக்குறீங்களா, அரசியலுக்கு அப்பாற்பட்டது?
அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறவங்க பார்வையில் தான் இருக்கு. ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி எல்லோரையும் கவர்ந்திருக்கிறார் என்பது செல்லூர் ராஜு எப்பவுமே உண்மையாக பேசுவார். சட்டமன்றத்தில் கூட அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசுவார். ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுவார், உண்மையாக பேசுவார். சில சமயத்தில் கலகலப்பாக பேசுவார். சட்டமன்றமே சிரிக்கும் அளவுக்கு பேசுவார். ஒரு நல்ல மனிதர். அவர் சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம். நெக்ஸ்ட் வேற
இல்ல, இந்த விவகாரத்துல சிலந்தி ஆற்றின் குறுக்கே என்ன நிலைங்கிறது தமிழக அமைச்சர் இன்னும் தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கல. கட்டுமான பணி துவங்கி இருக்குதா, அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் கிராமத்து மக்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு ரொம்ப பின்தங்கி இருக்குது. பசுமை தீர்ப்பாயமே தானா வந்து வழக்கு முன்பதிவு இருக்கு. இன்னும் தமிழக அரசு வந்து இது வந்து திறம்பட செயல்படலைன்னு சொல்றாங்க.
இல்லை, பல நீதிமன்ற உத்தரவுகள், ஆணைகள் அனுமதி இல்லாமல் கட்டக்கூடாதுன்று தான் சொல்லியிருக்காங்க. அந்த அனுமதியை மீறி கட்டினால் உயர் நீதிமன்றத்திலேயோ பசுமை தீர்ப்பாணையத்திலேயோ மாசு கட்டுப்பாட்டு வாரியமோ இதற்கு தகுந்த நடவடிக்கை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். இதை கண்டிப்பாக கட்டுவதற்கு வாய்ப்பில்லை, அனுமதிக்கவும் கூடாது. அரசியல் காரணங்களுக்காகவும் சில பிரச்சனைகள் காரணங்களுக்காகவும் இப்படி தொடர்ந்து அது முல்லை பெரியாராகட்டும், சிலந்தை ஆறாகட்டும், இப்படி அண்டை மாநிலங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பி வருகிறார்கள். இது அண்டை மாநிலங்களின் உறவுகளை பாதிப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதநேயமிக்க நம்முடைய தேசத்தில் இந்த மனிதநேயத்திற்கு பங்கமும் கேள்வியும் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
திரு ராஜீவ்காந்தியின் மரணத்துக்கு காரணமான LTT அமைப்பை மேலும் 5 ஆண்டுகளுக்கு மத்திய அரசு வந்து இந்தியாவில் வந்து தடை பண்ணியிருக்காங்க.
அது தொடர்ந்து இந்திய பேரரசு, அது எந்த ஆட்சி இருந்தாலும் தீவிரவாத அமைப்புகளை தடை செய்வது வழக்கம்தான். அந்த அடிப்படையில் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
சார், தொடர்ந்து பிரதமரும் அமித்ஷாவும் இது போன்ற பேச்சுக்களை பேசுறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் எவ்வளவு புகார் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம மௌனம் இருக்காங்க.
அமலாக்கத்துறை, மத்திய குற்ற புலனாய்வுத்துறை, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், இப்பொழுது கூடுதலாக அவருடைய கூட்டணியில் தேர்தல் ஆணையம் சேர்ந்திருக்கிறது என்பதுதான் வருத்தமான செய்தி. எவ்வளவு வரம்பை மீறி பேசினாலும், இந்த தேசத்தில் குழப்பத்தை விளைவிக்கிற பேச்சுக்கள் பாஜக தலைவர்கள் பேசினாலும் நடவடிக்கை இல்லை என்று மத்திய தேர்தல் ஆணையமும் மாநில தேர்தல் ஆணையமும் முடிவு செய்திருக்கிறது. இது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் இவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்.